பொங்கலாக
இதை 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 பாருங்க மக்களே, இந்த மூஞ்ச பாருங்க.
சாம்பார் சொல்லாதடா பாலு. நீ வீடியோ எடுக்கிறேன்னா எனக்கு வரவே மாட்டேங்குதுடா. இந்த பொங்கல் பொங்கறதுக்கு அடுத்த வருஷம் பொங்கலே வந்துடும் போல. என்ன
ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlog மூலயமா எங்களோட சேர்ந்து போகியும் பொங்கலையும் கொண்டாடவாங்க. பொதுவாகவே போகின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை எரிப்பாங்க. ஆனால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை எரிச்சாலே நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குங்க.
என்னம்மா போகிக்காக வேலை பயங்கரமா போயிட்டு இருக்கோம்.
உன் வீடு ஃபுல்லா கிளீன். இந்த பாத்திரத்தை எப்ப நீ உள்ள கவுத்துன?
இப்பதான்
ஏன்டா நான் இதை கிளீனே பண்ணல.
இரு நான் அலசிட்டேன்.
எங்க அலசுன?
விஷயமாடா.
என்ன நீ ஏன் இது
சரி, இதை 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 பாருங்க மக்களே, இந்த மூஞ்ச பாருங்க.
ஏன்டா அதை நான் கிளீன் பண்ணி வச்சிருந்தேன்டா.
ஓகே, எல்லாமே கிளீன் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
நான் இந்த கம்பி நார் வச்சு கிளீன் பண்ணியிருந்தேன். இது நீ இப்படி வைக்கவே பாரு, என்னது இது ஒரு மாதிரியா இருக்கு
அது ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, குழம்பு தான்.
அப்படின்னு பார்த்தா நீ அந்த குழம்பு நான் தான் ஓரமா வச்சிருந்தேன், அது அப்புறமா கழுவலான்னு.
அதுதான் எடுத்து ஊத்தி எடுத்து வச்சேன்.
சே சரி போ, நான் ஒண்ணு சொன்னா நீ என்னைய ஒண்ணு சொல்ல சொல்ற. போ, போயிட்டு வீடு ஃபுல்லா ஒட்டே அடி ப்ளீஸ் போ.
பார்த்து மெதுவ மெதுவ தை கை தேஞ்சிட போகுது.
நான் ஆல்ரெடி கம்பி நார் போட்டு கிளீன் பண்ணிட்டேன்.
அப்படியா? சரி சரி,
நான் இப்போ இந்த ஸ்மெல்லுக்காக நான் இதை போட்டு பண்ணிட்டு இருக்கேன்.
Okay okay,
சே சொல்லவே இல்லை நீ அதை உள்ள வைக்கிறேன்னு.
சரி, பாய் பாய்.
ஓடிப்போ. ம் ஆமா, எத்தனை தடவை அதே கேட்ப.
உடனே அடிச்சு க்ளீன் பண்ணணுமா? சரி. சைக்கிள் ஓட்டுறீங்களா?
ஏ பாலு, நீ இன்னும் அந்த ரூமையும் ஒட்டனை அடிச்சு முடிக்கலையா?
ஏய், எல்லாத்தையும் ஒட்டனை அடிச்சாச்சுப்பா,
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். நான் பிரேக்ஃபாஸ்டே நான் ரெடி பண்ணிட்டேன். இப்ப நீங்க வந்தீங்கன்னா தோசை ஊத்திடலாம்.
முடிச்சாச்சு. ஃபேன் மட்டும் தான் தொடச்சிட்டு கம்ப்ளீட்டாக ஒரு தடவை பெருக்கி விட்டு தொடச்சிட்டா வேலை முடிஞ்சுது.
சரி நீங்க டக்கு முடிங்க, நான் பெருக்கி வைக்கிறேன், லேட் ஆகும்.
சரி.
பட்டு வா. Thank you.
பாருங்க, அவங்க அப்பா கஷ்டப்படுறாங்கன்னு ஹெல்ப் பண்ணுறத. என்னதான் நம்ம பொத்தி பொத்தி பாசம் காட்டினாலும் பெண் பிள்ளைங்களுக்கு அவங்க அப்பா மேலே தாங்க தனி பாசம் இருக்குது.
அம்முக்கிட்ட என்ன பண்றாங்க? Can you help me please?
Yes, baby.
Yes baby. Are you feeling hungry?
I know we have anything to eat or
என்ன சொல்றா என் பொண்ணு? ஒன்னும் டோனட்ஸ் நடுவுல வருது. எஸ் சொல்லு இல்ல நோ சொல்லு.
என்னம்மா சாம்பார் வச்சுட்ட போல.
சாம்பார் சொல்லாதடா பாலு.
வேற என்ன சொல்லணும்? சாம்பார் சாம்பார்னு சொல்றாங்க.
இல்லடா, இது நம்ம பொங்கலுக்கு செய்ய போறோம்டா. பொங்கலுக்கும் சாம்பார்னா இப்ப என்ன ரெண்டு நாளும் சாம்பாரான்றாங்க.
பரவாயில்ல, வந்து பண்ற மக்களுக்கு தெரியணும்.
பொங்கலுக்கு தான் சாம்பார். இது வேணா காரக்குழம்பா வச்சுக்கலாம் நம்ம, சரியா? காரக்குழம்பு சொல்லு.
கா கா காரக்குழம்பு.
என்னது இது வரவே மாட்டேங்குது. சே, நீ உரிக்கும் போது நல்லா வருது, நான் உரிக்கும் போது வந்து தொலையவே மாட்டேங்குது. ஒரு அதாவது நீ வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா வரான், நீ வீடியோ எடுக்கிறேன்னா எனக்கு வரவே மாட்டேங்குது. அப்பதான் இது தோல் ஒட்டிக்கிட்டே இருப்பேன், நான் பிஞ்சு வரமாட்டேன்னு நிக்கான். இதெல்லாம் நல்ல புண்டானே தெரியல, ஒரு எட்டு பாத்துக்க, நான் பாட்டுக்கு போடுறேன்.
நாட்டுப்பூண்டு நல்லா.
ஓகேயா? ஐயோ ஐயோ, கையில வேற பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டு இப்படிதான் இதெல்லாம் செய்யறியோ தெரியல.
சின்ன வயசுல அம்மா கோலம் போடும்போது, அம்மா நானும் கோலம் போடுறேனே அப்படின்னு கேட்கும் போதெல்லாம், இல்லைம்மா நீ போய் படி அப்படின்றவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் கோலம் போடலான்னு பார்த்தா, இது வரைக்கும் நாங்கள் இருந்த வீட்டில் எல்லாத்துலேயுமே முறவாசலுக்குன்னு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வந்து ரெண்டோட வாங்கிடுவாங்க, இல்லைன்னா அப்பார்ட்மெண்ட். ஸோ எனக்கு அதுக்கான வாய்ப்பே கிடைக்கல. ஃபஸ்ட் டைமாக எனக்கு கோலம் போடுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்குங்க. இதுதான் என்னுடைய முதல் கோலம். காலையில் 2 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். ப்ராக்டிஸே இல்லாததுனால எனக்கு இந்த கோலம் போட கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் ஆச்சுங்க. நான் போட்ட இந்த கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
kamali, பொங்கலுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கியாச்சு. கரும்பு பக்கெட் எல்லாம் வாங்கிட்டேன்.
ஏய் கரும்பு மட்டும் வெளியே இப்ப அது வாஷ் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்துக்கலாம் உள்ள.
சரி, ஓகே.
விழா காலம்னாலே வேப்பிலையும் மா இலை தோரணமும் வாசலில் கெட்டினாதான் மங்களகரமாக இருக்கும். இதை நம்ம ஆண்டாண்டா கடைபிடிச்சிட்டு வரோம். இவங்க பொங்கல் பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்த உடனே மொத வேலையாக மா இலை தோரணம் செஞ்சு வாசலில் கட்டிட்டேங்க. அப்புறம் பூஜை பொருட்கள் எல்லாம் விளக்கி வச்சுட்டு பொங்கல் செய்கிறதுக்கு பொங்கல் புத்தாடை போட்டு கிளம்பிட்டேங்க. பாப்பா வயிற்றுல இருக்கும்போது வளகாப்பப்ப சாரி கட்டினதுங்க. கிட்டத்தட்ட 3.5 வருஷம் ஆகுது. இப்போ தான் சாரி கட்டுறேன். பாப்பாவும் எந்திரிச்சிட்டா. சரி அப்படியே நம்ம வரைஞ்ச முதல் கோலத்தை பாப்பாவுக்கு காட்டிடலான்னு கூட்டிகிட்டு போய் காட்டிட்டு அப்படியே அந்த ஞாபகார்த்தத்தை படம் பிடிச்சி வச்சுக்கிட்டேங்க. முன்னாடிலாம் பொங்கல் செலிப்ரேஷனுக்கு சொந்த ஊருக்கு போயிடுவோங்க. அங்கே பாரம்பரிய முறையில் மண்பானை வாங்கி விளைஞ்ச நெல்லை உரல்ல குத்தி அந்த அரிசியில தான் பொங்கல் வைப்போம். குடும்பமாக ஒன்று சேர்ந்து பொங்கல் வைக்கிறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமாங்க? அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ சிட்டி லைஃப், தனி குடித்தனம், இப்போ சில ஆண்டுகளாக போக முடியல. சொந்தங்களையும் சரி, சொந்த ஊரையும் சரி நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேங்க. என்ன மாதிரியே நீங்களும் சொந்த ஊரில் பொங்கல் செலிப்ரேஷனை மிஸ் பண்ணுறீங்களான்னு உங்கள் கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
அம்மே மிம்மி மாமா ஆசித்தி தாத்தா ஏ போது ஏ போதே.
தப்பு தப்பாக பாடினாலும் குழந்தைங்க பாடுறது க்யூட்டாக இருக்குல்லங்க.
பொங்கல் பொங்கல் நாங்களும் வெயிட் பண்ணிருக்கோம். இந்த பொங்கல் பொங்குறதுக்கு அடுத்த வருஷம் பொங்கலே வந்துடும் போல. அந்த அளவுக்கு கஷ்டம் சூழ்ந்து இருக்கானும் புரியல.
அப்படின்னு நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் வந்துட்டு பறை இசை போட்டு விட்டுட்டாங்கங்க. என்னதான் வெஸ்டர்ன் மியூசிக் வந்தாலும் நம்ம பாரம்பரிய இசைக்கு நிகர் இல்லைல்ல, நம்மளை மறந்து ஆடுறோம்ல.
ஏ பால், பொங்கல் பொங்க போகுதுடா. எங்க வீட்டுல பொங்கல் பொங்க போகுதுங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். எங்க வீட்டுல பொங்கல் பொங்கிடுச்சு. இந்த நல்ல நாள் அதுவுமா அனைவருக்கும் தமிழ் திருநாளாம் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி எல்லார் வீட்டிலும் இன்பம் பொங்கல்.
இன்பம் பொங்கலும்.
தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
சக்கரை பொங்கலுக்கு வெல்லம் போட்டாச்சு. வீட்டுல நானும் சரி பாப்பாவும் சரி கொஞ்சம் வெல்லம் அதிகமா இருந்தாதான் அதை சாப்பிடவே செய்வோம். ஆனா என் ஹஸ்பண்ட்க்கு வெல்லம் கம்மியா இருக்கும். ஸோ மாடரேட்டா போட்டிருக்கோங்க வெல்லம். ஓகே, it's ஓகயா பொங்கல் ஆகையா. பொங்கலுக்கு புது ட்ரெஸ் போடுமா அப்படின்னு போய் எடுத்த புது ட்ரெஸ்ஸை போட சொன்னா அதுக்கு ஒரே அடம், போடவே முடியாது அப்படின்னு என்ன பண்ணிட்டா, என் கலருக்கு மேட்சா தான் அவங்க ட்ரெஸ் போடுவாங்கன்னு இந்த எல்லோ கலர் ட்ரெஸ் எடுத்து வச்சு நான் இதான் போடுவேன்னு நிக்கிறான். கொஞ்சம் காலையிலே எழுப்பி விட்டதுனால அவளுக்கு வந்து அந்த தூக்கு கலக்கத்திலே தான் இருக்கா. ஒழுங்கா வந்துட்டு அந்த எந்துவா அவ ஃபீல் பண்ண முடியல அவளால.
சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு பாப்பாவை ஒரு வழியாக சமாதானப்படுத்தி புது ட்ரெஸ் போட்டு விட்டுட்டாங்க. அந்த கேப்பில் படையலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டாங்க. அப்புறம் சூரியன் உதயமானதுக்கப்புறம் விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம். அப்புறம் காக்காவுக்கு படையல் வச்சுட்டு நாங்களும் பொங்கல் சாப்பிட்டோம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like and share and subscribe பண்ணி உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு தாங்க.